எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நாலடியார். நாலடியாரை எழுதியது யார்? சமண முனிவர்கள். சமண முனிவர்கள் நாலடியாரில் அறநெறி கருத்துக்களை வலியுறுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட அறநெறி கருத்துக்களில் ஒன்றான கல்வியை தான் நாம் இந்த பாடலில் பார்க்க போகிறோம். வாங்க பாடலுக்குள் செல்லலாம். இம்மை பயக்குமாள் ஈய குறைவென்றாள், தம்மை விளக்குமாள் தாமுளரா கேடின்றாள், எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மரறுக்கும் மருந்து. என்ன ஒரு அருமையான பாடல். இந்த பாடலை நான் மறுபடியும் வாசிக்கிறேன், கேளுங்க. இம்மை பயக்குமாள் ஈய குறைவென்றாள், தம்மை விளக்குமாள் தாமுளரா கேடின்றாள், எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. இந்த பாடலுடைய பொருள் என்னவென்றால், அந்த அந்த பாடல்லே இருக்குது. அந்த முதல் வரியை பாருங்களேன். இம்மை பயக்குமாள் ஈய குறைவென்றால், இந்த உலகத்தில் எல்லா நலன்களையும் நமக்கு உண்டாக்கி தருவது எது? கல்வி மட்டும்தான். அதை கொடுத்தாலும் குறையாது, மாறாக வளரும். அதை தான் அருமையாக சொல்லியிருக்காங்க முதல் வரியில். இம்மை பயக்குமாள் ஈய குறைவென்றால், ஈய குறைவென்றால் கொடுத்தால் குறையுமா? குறையாது. என்றென்றைக்கும் கல்வி கொடுத்தால் குறையாது, மாறாக வளரும். அடுத்த வரியை பாருங்களாம். தம்மை விளக்குமாள் தாமுளரா கேடின்றாள். இதனுடைய பொருளும் அதன் வரிகளிலே இருக்கிறது. தம்மை விளக்குமாள், நீ யாரென்று உன்னை பிறருக்கு அறிய செய்வது கல்வி மட்டும்தான். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனீங்கன்னா, தம்பி நீ என்ன படிச்சிருக்க என்று தான் கேட்பார்கள். அப்போ அந்த இடத்தில் நீங்கள் உங்களை யாரென்று பிறருக்கு அறிய செய்வது எது? கல்வி மட்டும்தான். தாமுளரா கேடின்றாள். கல்வி கற்றவர் உயிரோடு இருக்கும் வரை அவர் கற்ற கல்விக்கு கேடு இல்லவே இல்லை. அதை தான் அருமையாக சொல்கிறார்கள், தாமுளரா கேடின்றாள். அடுத்த வரியை பாருங்களாம். எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. எவ்வளோ அற்புதமான பாடல் பார்த்தீங்களா? இதோட பொருள் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மம்மர் என்றால் அறியாமை. அப்படி என்றால் எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. அதனால் எந்த உலகத்துக்கு சென்றாலும் கல்வியைப் போல அறியாமையை போக்கும் மருந்து ஒன்றினை யாம் கண்டதில்லை என்று சமண முனிவர்கள் எழுதுகிறார்கள், வலியுறுத்துகிறார்கள். இந்த அருமையான பாடலை எழுதிய சமண முனிவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்கள். அப்போது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர்கள் கல்வியினுடைய தரத்தை அவர்கள் புரிந்து கொண்டு இந்த பாடலை நமக்காக எழுதியிருக்கிறார்கள். ஆகையால் அனைவரும் கல்வி கற்று பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.